வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூஜோக் அக்குபஞ்சர் முறையில் முக்கியமான ஒரு பிரிவு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டெக்னிக் அப்படிங்கிறதுங்க. இந்த ஃபோர் பாயிண்ட் டெக்னிக் அப்படிங்கிறது சூஜோக்கில் ஒரு பிரிவு. இது வந்து மூளை சார்ந்த நோய்களுக்கு ஒரு அருமையான ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தடுங்க. அதாவது மூளை சார்ந்த நோய்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பக்கவாதம், அதே மாதிரி ஃபிட்ஸுன்னு சொல்லக்கூடிய வலிப்பு நோய்கள், ம குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சி குறைவாக இருக்கிற குழந்தைகள். இப்போ அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மஸ்குலார் டிஸ்ட்ரோபின்னு சொல்லுவாங்க, எலும்பு உருக்கி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. சதைகள் எல்லாமே உருக்கிட்டு போகும். அந்த மாதிரி மஸ்குலார் டிஸ்ட்ரோபிக்கும் மூளை சார்ந்த ஒரு நோய்ங்க. ஸோ இந்த மாதிரி மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஃபோர் பாயிண்ட் டெக்னிக் அருமையாக வேலை செய்யுங்க. இதோட ட்ரீட்மெண்ட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கட்டை விரல் தாங்க. இந்த கட்டை விரலோட பின்பக்கம் ஜாயிண்ட்டுக்கு முன்னாடி ரெண்டு பாயிண்ட்டு, பின்னாடி ரெண்டு பாயிண்ட் இருக்குங்க. இந்த இந்த ஏரியா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சூஜோக்கில் தலைப்பகுதிங்க. தலைப்பகுதியில் இந்த முன்னாடி ரெண்டு பாயிண்ட்டு, பின்னாடி ரெண்டு பாயிண்டில் நம்ம செக் பண்ணி பார்க்கணுங்க. இந்த நாலு பாயிண்டில் எங்கே பாதிப்பு அதிகமாக இருக்கோ அதை செக் பண்ணிவிட்டு நாம் ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்டார் மேக்னெட் பயன்படுத்தி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா மிளகு வச்சும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டுங்க இந்த மாதிரி மேக்னெட் வச்சு ஒட்டிக்கணும். ஸ்டார் மேக்னெட் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது தான் உங்களுக்கு ஃபோர் பாயிண்ட் டெக்னிக்னு பேர். அனைத்து விதமான மூளை சார்ந்த நோய்கள் அது எதுவாக இருந்தாலும் பிரெயினில் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த ஃபோர் பாயிண்ட் டெக்னிக்கை நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க. தீர்க்க முடியாத நோயாக இருந்தாலுமே இதில் ரிசல்ட்டு கிடைக்கும். கோமாவில் இருந்தால் கூட இந்த பாயிண்ட் வைக்கும்போது அவங்களுக்கு திரும்ப அந்த செல்கள் உயிர் பிச்சு அவங்க கோமாலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. ஸோ இது ஒரு அருமையான ஒரு ஃபார்முலா மெத்தடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேற்கொண்டு இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் வேணும், கலந்துக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. இது வந்து திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் பயிற்சி வகுப்பு நடக்குது. ஆன்லைன்லேயும் பயிற்சி வகுப்பு நடத்திட்டோம். ஸோ இதில் கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க தொடர்பு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.